ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் ஆறு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நானூற்று எண்பதாம் வருஷத்திலும் சாலமோன் இஸ்ரவேலின் மேல் ராஜாவான நாலாம் வருஷம் சீப் மாதமாகிய இரண்டாம் மாதத்திலும் அவன் கர்த்தரின் ஆலயத்தை கட்டத் தொடங்கினான் சாலமோன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயம் அறுபது முழ நீளமும் இருபது முழ அகலமும் முப்பது முழ உயரமுமாயிருந்தது ஆலயமாகி அந்த மாளிகையின் முகப்பிலை அவன் கட்டின மண்டபம் ஆலயத்தின் அகலத்திற்கு சரியாய் இருபது முள நீளமும் ஆலயத்துக்கு முன்னே பத்து முள அகலமுமாயிருந்தது பார்வைக்கு குறுகி போகிற ஒடுக்கமான ஜன்னல்களை ஆலயத்திற்கு செய்வித்தான் அவன் தேவாலயத்தின் சுவரும் ஸ்தான சுவருமாகிய ஆலயத்தின் சுவர்களுக்கு அடுத்ததாய் சுற்றுக்கட்டுகளை கட்டி அவைகளில் அறைகளைச் சுற்றிலும் உண்டாக்கினான் கீழே இருக்கிற சுற்றுக்கட்டு ஐந்து முள அகலமும் நடுவே இருக்கிறது ஆறு முள அகலமும் மூன்றாவதாய் இருக்கிறது ஏழு முள இருந்தது அவைகள் ஆலயத்தினுடைய சுவர்களிலே தாங்காதபடிக்கு ஆலயத்தைச் ஆலயத்தை சுற்றிலும் புறம்பே ஒட்டு சுவர்களை கட்டுவித்தான் ஆலயம் கட்டப்படுகையில் அது பனி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலை கட்டப்பட்டது ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள் வாச்சிகள் முதலான எந்த இருப்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை நடு அறைகளுக்கு போகிற வாசற்படி ஆலயத்தின் வலதுபுறத்தில் இருந்தது சுழற்படிகளால் நடு அறைகளுக்கும் நடு அறைகளிலிருந்து மூன்றாவது அறைகளுக்கும் ஏறுவார்கள் இவ்விதமாய் அவன் ஆலயத்தை கட்டி மர உத்தரங்களாலும் பலகைகளாலும் ஆலயத்தை மச்சுப்பாவி முடித்தான் அவன் ஐந்து முல உயரமான சுற்றுக்கட்டுகளை ஆலயத்தின் மேலெங்கும் கட்டுவித்தான் அவைகள் கேதுரு மரங்களால் ஆலயத்தோடு இணைக்கப்பட்டிருந்த து அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாலமோனுக்கு உண்டாயிற்று அவர் நீ என் கட்டளைகளின்படி நடந்து என் நீதி நியாயங்களை நிறைவேற்றி என் கற்பனைகளின்படியெல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு அவைகளை கைக்கொண்டால் நீ கட்டுகிற இந்த ஆலயத்தை குறித்து நான் உன் தகப்பனாகிய தாவிதோடை சொன்ன என் வார்த்தையை உன்னிடத்தில் நிறைவேற்றி இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார் அப்படியே சாலமுன் ஆலயத்தை கட்டி முடித்தான் ஆலயத்து சுவர்களின் உட்புறத்தை தளம் தொடங்கி சுவர்களின் மேல்மச்சு மட்டும் கேதுரு பலகைகளால் மூடி இப்படி உப்புறத்தை மரவேளையாக்கி ஆலயத்தின் தளத்தை தேவதாரி விருச்சங்களின் பலகைகளால் தளவரிசைப்படுத்தினான் தளவரிசை தொடங்கி சுவர்களின் உயரம் மட்டும் ஆலயத்தின் பக்கங்களை தொடர்ந்திருக்கிற இருபது மூலம் நீளமான மறை பையும் கேதுரு பலகைகளால் உண்டாக்கி உட்புறத்தை மகா பரிசுத்தமான சந்நிதி ஸ்தானமாக கட்டினான் அதன் முன்னிருக்கிற தேவாலயமாகிய மாளிகை நாற்பது நீளமாயிருந்தது ஆலயத்திற்குள் இருக்கிற கேதுரு மரங்களின் மொக்குகளும் மலர்ந்த பூக்களுமான சித்திர வேலை செய்திருந்தது பார்வைக்கு ஒரு கல்லாகிலும் காணப்படாமல் எல்லாம் கேதுரு மரமாயிருந்தது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை வைக்கிறதற்கு ஆலயத்துக்குள்ளே சந்நிதி ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தினான் ஸ்தானம் முட்புறம் மட்டும் இருபது முழ நீளமும் இருபது முழ அகலமும் இருபது முல உயரமுமாயிருந்தது அதை பசும்பொன் தகட்டால் மூடினான் கேதுருமர பழிபீடத்தையும் அப்படியே மூடினான் ஆலயத்தின் உட்புறத்தை சாலமுன் பசும்பொன் தகட்டால் மூடி ஸ்தானத்தின் மறைப்புக்கும் பொன் சங்கிடிகளை குறுக்கே போட்டு அதை பொன் தகட்டால் மூடினான் இப்படி ஆலயம் முழுவதும் கட்டித்தீரும் மட்டும் அவன் ஆலயம் முழுவதையும் பொன் தகட்டால் மூடி சன்னதி ஸ்தானத்திற்கு முன்பாக இருக்கிற பலிபீடத்தை முழுவதும் பொன் தகட்டால் மூடினான் சன்னதி ஸ்தானத்தில் ஒளிவ மரங்களால் இரண்டு கேருபீன்களை செய்து வைத்தான் ஒவ்வொன்றும் பத்து மூல உயரமாயிருந்தது கேருபீனுக்கு இருக்கிற ஒரு செட்டை ஐந்து முழமும் கேருபீனின் மற்ற செட்டை ஐந்து முழமுமாய் இப்படி ஒரு செட்டையின் கடைசி முனை தொடங்கி மற்ற செட்டையின் கடைசி முனை மட்டும் பத் பத்து இருந்தது மற்ற கேருபினும் பத்து மூலமாயிருந்தது இரண்டு கேருபின்களும் ஒரே அளவும் ஒரே திட்டமுமாயிருந்தது ஒரு கேருபின் பத்து முழ இருந்தது மற்ற கேருபீனும் அப்படியே இருந்தது அந்த கேருபீன்களை உள் ஆலயத்திலே வைத்தான் கேருபீன்களின் சட்டைகள் விரித்திருந்ததினால் ஒரு கேருபீனின் செட்டை ஒரு பக்கத்து சுவரிலும் மற்ற கேருபீனின் செட்டை மறுபக்கத்து சுவரிலும் தொடத்தக்கதாயிருந்தது ஆலயத்தின் நடு மையத்தில் அவைகளின் சட்டைகள் ஒன்றோடொன்று தொடத்தக்கதாயிருந்தது அந்த கேருபின்களை பொன் தகட்டால் மூடினான் ஆலயத்தின் எல்லாம் அவன் சுற்றிலும் உள்ளும் புறம்புமாக கேருபின்களும் பேருந்துகளும் மலர்ந்த பூக்களுமான சித்திரங்களும் கொத்து வேலைகளுமாக்கினான் உள்ளும் புறமுமாயிருக்கிற ஆலயத்து தளவரிசையையும் பொன்தகட்டால் மூடினான் சந்நிதி ஸ்தானத்தின் வாசலுக்கு ஒளிவ மரங்களால் இரட்டை கதவுகளை செய்தான் மேல் சட்டமும் நிலைகளும் மறைப்பின் அளவில் ஐந்தில் ஒரு பங்காயிருந்தது ஒளிவ மரமான அந்த இரட்டை கதவுகளில் அவன் கேருபின்களும் பேருந்துகளும் மலர்ந்த பூக்களுமான சித்திரங்களை செய்து அந்த கேருபின்களிலும் பேருந்துகளிலும் பொன் பதியத்தக்கதாய் பொன் தகட்டால் மூடினான் இப்படி தேவாலயத்தின் வாசலுக்கும் ஒளிவ மர நிலைகளை செய்தான் அது சுவர் அளவில் நாளத்தொரு பங்காயிருந்தது அதன் இரண்டு கதவுகளும் தேவதாரி பலகைகளால் செய்யப்பட்டிருந்தது ஒரு கதவுக்கு இரண்டு மடிப்பு பலகைகளும் மற்ற கதவுக்கு இரண்டு மடிப்பு பலகைகளும் இருந்தது அவைகளில் கேருபின்களும் பேருந்துகளும் மலர்ந்த பூக்களுமான சித்திர வேலையை செய்து சித்திரங்களுக்கு சரியாக செய்யப்பட்ட பொன் அவைகளை மூடினான் அவன் உட்பிரகாரத்தை மூன்று வரிசை வெட்டின கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு பலகைகளாலும் கட்டினான் நாலாம் வருஷம் சீப் மாதத்திலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டு பதினோராம் வருஷம் பூல் என்னும் எட்டாம் மாதத்திலே அந்த ஆலயம் முழுதும் சகல சட்ட திட்டத்தின்படியே ஒரு பங்கும் குறையாமல் கட்டி தீர்ந்தது அவன் அதை கட்டி முடிக்க ஏழு வருஷம் சென்றது